Hello friends, hi. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை மொச்சையில் தோல் எடுத்துகிட்டு எப்படி குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். மொச்சக்காய் வாங்கி உரித்து பயிரை ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். நம்ம ஊற வச்ச மொச்சை பயிரை இந்த மாதிரி பிதுக்கி எடுத்துக்கிடணும். தோல் தனியாக, பயிர் தனியாக. எல்லா மொச்சையும் பிதுக்கியாச்சு. பிதுக்கின மொச்சையை நல்லா நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். 2 பல் பூடு, ஒரு 3/4 டம்ளர் தண்ணி. குக்கரை அடுப்பில் வச்சு அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். குக்கரை மூடிக்கலாம். வெயிட் போட்டுக்கலாம். சவுண்டு வந்துருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சவுண்டு வந்து அடுப்பை சிம்மில் வச்சு 8 நிமிஷம் ஆகுது. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்திருக்குது. நம்ம லேசாக மசிச்சு விட்டுக்கலாம் இதை. இந்த அளவு மசிச்சா போதும். குக்கரை கீழே இறக்கி வச்சுட்டு வடைச்சட்டி வச்சுக்கலாம். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு, கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. சீரகம், ஒரு வத்தல் கிள்ளி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம். அடுப்பை சிம்மில் வச்சு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பிதுக்கு மொச்சை குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. குழம்ப நம்ம வடைச்சட்டியில் ஊற்றிடலாம். சீசன் அப்போ தான் பச்சை மொச்சை கிடைக்கும். கிடைக்கிறப்ப இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சுடுசாதத்தோட பிதுக்கு பயித்து குழம்பு நெய் ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சுவையான பிதுக்கு பயித்து குழம்பு ரெடி. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தானா கலாஸ் ஃபுட் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.